அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். நான் சொல்கிற இந்த குர்ஆன் வசனத்தை உங்களின் வாழ்விலே ஒவ்வொரு நேர ஃபர்து தொழுகைக்கு பின்னாலும் நீங்கள் ஒரு முறை ஓதி வருவீர்களாயின் நிச்சயமாக உங்கள் வாழ்விலே பரக்கத் என்பது அதிகரித்துவிடும். வாழ்வில் கஷ்டங்கள் என்பதே இருக்காது. எல்லா சூழல்களிலும் எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ அல்லாஹ் அதை தருவான் என்று இமாம் நாசிரி ரஹிமஹுல்லா அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். வாழ்க்கையிலே நிறைய தேவைகளோடு நிறைய விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று பலர்களிடத்திலே மனிதர்களிடத்திலே கையேந்தி வாழ்கிற சூழல்கள் கூட ஏற்படுகிறது. ஆனால் சரியாக சொன்னால் அல்லாஹ்விடத்தில் நாம் முறையாக கையேந்தி விட்டால் இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் படைப்புகளிடத்திலே எதையும் நாம் கேட்க வேண்டிய தேவையில்லை. படைத்தவனிடம் கேட்கும் விதத்தில் நாம் மாற்றத்தை சரியாக்கினால், அந்த மாற்றத்தை சரியாக நாம் நம்மின் வாழ்விலே ஏற்படுத்தி விட்டால் இந்த உலகில் அந்த படைப்பாளனின் மூலமாக படைக்கப்பட்ட யாரிடத்திலும் நாம் கையேந்த வேண்டிய சூழலே ஏற்படாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. மரணம் வரை அவனிடத்தில் மட்டுமே கேட்கிற நல்ல நசீபுள்ளவர்களாக ஆக்குவானாக. ஒவ்வொரு நேர ஃபர்து தொழுகைக்கு பிறகும் சூரத்து தலாக்கிலே வரக்கூடிய நான் பதிவு செய்கிற இந்த வசனத்தை நீங்கள் ஒரு முறையாவது ஓத வேண்டும். ஃபர்து தொழுகைக்கு பிறகு ஓதணும் அப்படின்னு சொன்னாலே தொழுகையை சரியாக தொழ வேண்டும் என்பதை முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். ஃபர்லான தொழுகையை 5 நேர தொழுகைகளை சரியாக தொழ வேண்டும். தொழுகை இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் நாம் எதை கேட்டாலும் அதில் என்ன பரக்கத்து இருக்கும் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டுமாக. அடிப்படையில் 5 நேர தொழுகைகளை சரியாக தொழ வேண்டும். தொழுது முடித்த பிறகு தொழுது அதே இடத்தில் அமர்ந்து இந்த சூரத்து தலாக்கினுடைய 2வது வசனத்தின் கடைசியும் 3வது வசனத்தையும் சேர்த்து நீங்கள் ஓத வேண்டும். ஸ்கிரீனிலே தெரியக்கூடிய இந்த வசனத்தை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். 2-3 நாட்கள் ஓதும் பொழுது தானாக அதுவாக உங்களுக்கு மனனமாகிவிடும். தொழுகை முடிந்தவுடனே இந்த வசனத்தை ஓதுங்கள். அல்லாஹு தாலா வெற்றியை தருவானாக. இந்த வசனத்திற்கு பின்னால் சொல்ல வேண்டிய ஒரு திக்ரையும் நான் பதிவு செய்வேன். அல்லாஹ் கபூல் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப் வமை யத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா. மீண்டும் வசனமாகவே ஓதி காட்டுகிறேன். வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப் வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா.
என்ற இந்த வசனத்தை ஒவ்வொரு நேர ஃபர்து தொழுகைக்கு பிறகும் ஒரு முறை ஓதுங்கள். இதை ஓதி முடித்த பிறகு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த திக்ரையும் நீங்கள் தொடர்ந்து ஓதி வாருங்கள். குறைந்தது 11 முறையாவது இந்த திக்ரை ஓதுங்கள். அல்லாஹ் எல்லா சிரமங்களையும் நீக்கி எல்லா விதமான பரக்கத்துகளையும் விரைவாக தந்து விடுவான். யா முசப்பிபல் அஸ்பாபி சப்பிப்லியல் ஹைர, யா முசப்பிபல் அஸ்பாபி சப்பிப் லியல் ஹைர என்ற இந்த திக்ரை குறைந்தது 11 முறை ஓதுங்கள். நிரப்பமாக உங்களுக்கு எவ்வளவு முறை ஓத முடியுமோ அவ்வளவு முறை ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் குர்ஆனின் பரக்கத்தை கொண்டு, அல்லாஹ்வின் பெயரை சொன்னதின் பரக்கத்தை கொண்டு நிச்சயமாக எல்லா சிரமங்களையும் நீக்கி விடுவான், எல்லா கஷ்டங்களையும் நீக்கி விடுவான். அல்லாஹ் அல்லாத நம்மின் கஷ்டங்களை நீக்குபவர்கள் யாராவது இருப்பார்களா? இல்லவே இல்லை. வாழ்விலே யாரும் நம்மின் கஷ்டத்தை நீக்க முடியாது. நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் அவன் நினைத்து விட்டால் வாழ்வில் எல்லா பரக்கத்துகளும் வந்துவிடும். அது உங்களின் வியாபாரமாகட்டும், உங்களின் குடும்பமாகட்டும், உங்களின் படிப்பாகட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் வெற்றி உங்களை தேடி வரும். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. தொடர்ந்து பதிவுகளை பதிவு செய்வதற்கான நல்ல சூழலை அல்லாஹு தாலா அமைத்து தருவானாக. எல்லா விதத்திலும் ஹைரு பரக்கத்துகளை அல்லாஹ் நிரப்பமாக தருவானாக இன்ஷா அல்லாஹ். கூடிய விரைவிலே புனிதமான உம்ரா பயணத்தை நோக்கி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நோக்கி அன்னவர்களை ஜியாரத்து செய்வதற்கும் காபாவை சந்திப்பதற்குமான பயணம் ஏற்பாடு செய்து அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பயணங்கள் பாதுகாப்பாக அமைய துஆ செய்யுங்கள். நீங்களும் என்னோடு உம்ரா செய்ய ஆசைப்படுவீர்கள் ஆயின் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக, எல்லா விதத்திலும் வெற்றியை தருவானாக. உங்களுக்காக நிச்சயமாக அந்த புனிதமான ஹரமில் வைத்து, புனிதமான ரவுதாவில் வைத்து உங்களுடைய சலாமை எத்தி வைத்து உங்களுக்கான துஆவும் செய்யப்படும். துஆ உங்களுக்காக துஆ செய்யப்பட வேண்டும் என்றால் உங்களின் பெயர்களை கமெண்ட்டுகளில் தெரிவியுங்கள். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. உங்களின் எல்லா நோக்கங்களையும் அல்லாஹு தாலா பூர்த்தியாக்கி மரணம் வரை அவனிடத்தில் மட்டுமே கேட்கிற சூழலை தந்து, அல்லாஹுவும் அவனுடைய ரசூலும் பொருந்திக் கொள்கிற நல்ல வாழ்வை தந்து, இம்மையிலும் மறுமையிலும் நல்ல மக்களாக வாழச் செய்து புனிதமான ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஜியாரத்தையும் மீண்டும் மீண்டும் வல்ல ரஹ்மான் நசீபாக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.